உன்னால் முடியுமா? இந்த கேள்வி உன் மனசுல பல முறை வந்திருக்கும். வாழ்க்கை நம்மை பலமுறை கீழே தள்ளும். ஆனா ஒவ்வொரு முறையும் கீழே விழும் போது நாம் தான் ஒரு முடிவெடுக்கணும். இதோ இப்போதான் ஆரம்பம். இந்த நான்கு நிமிஷம் உங்க வாழ்க்கையையே மாற்றப் போகுது. தயங்காம பாருங்க. நீங்கள் விழுந்த இடம்தான் முடிவு என்று நினைக்கின்றீர்களா? நீ ஏன் விழுந்தேன்னு கேட்டா காரணம் பல இருக்கும். ஆனா நீ எழும்பலன்னு கேட்டா ஒரே ஒரு காரணம், நீ முயற்சிக்கல. மதுரையைச் சேர்ந்த ஒரு இளைஞன் நீட் தேர்வில் இரண்டு முறை தோல்வியடைந்தான். எல்லோரும் அவனை கேலி செய்கிறார்கள். மூன்றாவது முயற்சியில் டியூஷன் இல்லாமல் அவன் தேர்ச்சி பெற்று மருத்துவராகிறார். பொதுவான மனவேதனை தரும் கதை. கணவனை பிரிந்த பிறகு பெண் தன்னம்பிக்கையை இழக்கிறாள். ஆனால் சுய கவனம் செலுத்தி வாழ்க்கையை மீண்டும் தொடங்குகிறாள். சாப்டர் இரண்டு. விடாமுயற்சிதான் உயிர். ஒரு நாளில் எடுக்கப்படும் முடிவு ஆகாது. நாளை இன்னொரு முடிவு இருக்கலாம். தோனி ஆரம்பகால கிரிக்கெட் ஆண்டுகளில் தேர்ந்தெடுக்கப்படவில்லை. ஆனால் நிலைத்தன்மை அவரை கேப்டனாக்கியது. இரவில் சட்டம் படித்து வழக்கறிஞரான ஒரு தேநீர் மாஸ்டர். சாப்டர் மூன்று. உங்களை மீண்டும் கட்டியெழுப்ப ஐந்து படிகள். ஒன்று. நீ நீயாக இருக்கிறதை ஒத்துக்கொள். நீ இப்ப இருக்கிற நிலை உன் வாழ்க்கையில் நடந்த ஏதோ ஒரு பாடத்தின் விளைவு. நீ உன் தேர்வில் தோல்வியடைந்தாயா? அதை ஏற்றுக்கொள். மற்றவர்களை குறை சொல்லாதே. நீ இருக்கும் இடத்திலிருந்து தொடங்கு. இரண்டு. உடலை மாற்று, மனசு மாறும். ஜிம்முக்கு போனாலும் சரி, தினம் நடந்தாலும் சரி, நடந்து கொண்டே இரு. தொன்னூறு கிலோ எடையுள்ள ஒருவர் தினமும் முப்பது நிமிடங்கள் நடக்கத் தொடங்குகிறார். ஆறு மாதங்களில் இருபது கிலோ எடை குறைகிறார். தன்னம்பிக்கை அதிகரிக்கிறது. தனது சொந்த தொழிலை தொடங்குகிறார். ஒரு விஷயத்தை செய்ய ஆரம்பித்தால் அதே நேரத்தில் தொடர்ந்து செய்ய வேண்டும். காலை ஐந்து மணிக்கு தூக்கத்திலிருந்து எழுந்து கொள். புத்தகம் படி, எழுத ஆரம்பி. கவனம் செலுத்த முடியாத மாணவர் ஒரு அட்டவணையை உருவாக்கி இரண்டாவது முயற்சியிலேயே டிஎன்பிஎஸ்சி தேர்வில் தேர்ச்சி பெற்றார். நான்கு. கெட்ட புத்தி உள்ளவர்களுடன் உறவு வைத்துக் கொள்ளக்கூடாது. மனசு நிம்மதியா இருக்க வேண்டாமா? அப்படிப்பட்டவர்களை தள்ளி வையுங்கள். நச்சு நட்பில் இருக்கும் பெண் எப்போதும் மனச்சோர்வடைந்தவள். உறவுகளை துண்டித்து அமைதியைக் காண்கிறாள். ஐந்து. உன்னை நீயே நேசி. உன்னையே நீ லவ் பண்ணு. நீ வேற யாரை கவர் செய்ய வேண்டும் என்று நினைக்காதே. உன்னையே நீ விரும்பு. தனது தோல் நிறத்தையும் பேச்சையும் வெறுத்த சிறுவன் உறுதிமொழிகளைத் தொடங்குகிறான். சுய மதிப்பை வளர்த்துக் கொள்கிறான். ஊக்கமளிக்கும் பேச்சாளராகிறான். நான்கு. உன்னால முடியுமா? ஆமா. தன்னம்பிக்கை ஒரு முக்கிய பலம். ஒரு ஹீரோவா இருக்கணும்னா அறிமுக காட்சி தேவையில்லாமல் கூட ஹீரோவா இருக்கலாம். நம்மை நாமே ஏற்றுக்கொள்ளலாம். திருச்சியைச் சேர்ந்த பார்வையற்ற சிறுவன் அரசு அதிகாரியாகிறான். பிரபல நடிகர் சிவகார்த்திகேயன் மிமிக்ரி கலைஞரிலிருந்து முன்னணி ஹீரோவாக மாறியுள்ளார். ஐந்து. இப்போ ஆரம்பிச்சுடு. செயலுக்கான அழைப்பு காத்திருக்க வேண்டாம். இதுதான் உன் முதல் நாள். முன்னாடி எல்லாம் போச்சு.
இப்போ நாம எழுதப் போறது நீயே உன் ஹீரோ. இந்த வீடியோவை பார்த்த பிறகு பார்வையாளர் நான் ஆரம்பிச்சிட்டேன் என்ற தலைப்பில் ஒரு பத்திரிகை பதிவை எழுதுகிறார். சோசியல் மீடியாவில் நேரத்தை செலவழிப்பதை குறையுங்கள். அந்த நேரத்தை உங்களை ஹீரோவாக்க முயற்சி செய்யுங்கள்.